அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, இந்த திருமண விழாவிற்கு திரளாக வருகை தந்திருக்கின்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மறைந்த மருவும் பாசத்திற்குரிய எங்களுடைய அருமையான மாமா லால்பேட்டை மன்பவுல் அன்வார் அரபு கல்லூரியின் பேராசிரியரும் மேனாள் தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவரும் ஷேகுல் ஹதீஸ் என்று மக்களால் போற்றப்படுகின்ற மௌலவி அல் ஹாஜ் ஏ இ முகமது அப்துல் ரஹ்மான் மிஸ்பாஹி ஹதரத் மற்றும் மறைந்த மருவூர் எங்களுடைய பாசத்திற்குரிய அருமையான மாமா அல்ஹாஜ் ஏ கே அப்பாஸ் அலி சுகூரி அவர்களின் அருமையான பேத்தியும் பாசத்திற்குரிய அருமையான சகோதரர் ஷம்சுத்தீன் நேமத்துல் ஹாதி தம்பதிகளின் செல்வ புதல்வி அருமையான எங்களுடைய பிள்ளை அமத்து ஷாஃபி அவர்களுக்கும் பாசத்திற்குரிய அருமையான சகோதரர் ஐயூப் கான் அவர்களின் செல்வ புதல்வர் முகமது அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் இஸ்லாமிய இன்ப திருமணம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய திருமணத்திலே சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் திரளாக வருகை தந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே ஒரு முக்கியமான செய்தியை மாத்திரம் உங்கள் உள்ளங்களிலே பதிவு செய்து கொள்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் முதல் முதலாக நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை நாம் பிரியப்பட வேண்டும்.
இரண்டாவதாக, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை நாம் பிரியப்பட வேண்டும். அடுத்து நம்முடைய குடும்பத்தாரை, சகோதரர்களை, நாம் கட்டி வைத்திருக்கின்ற இல்லங்களை, நாம் செய்கின்ற தொழில்களை நாம் பிரியப்பட வேண்டும். இவைகளை நாம் பிரியப்படுவதை விட நம்மை படைத்த இறைவனையும் நம்மை நேர்வழிப்படுத்திய நம்முடைய ஆன்மீக தலைவர், அரசியல் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் பிரியப்பட வேண்டும். இதற்கு மாற்றமாக பெற்றோர்களை பிரியப்படாமல், பிள்ளைகளை நாம் பிரியப்படாமல், கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ பிரியப்படாமல், அதற்கு மாற்றமாக கணவனை பிரியப்படுவதற்கு பகரமாக ஒரு நடிகனையோ ஒரு நடிகையையோ, என் புருஷனை விட நான் உங்களை ரொம்ப பிரியப்படுறேன், என் பிள்ளைகளை விட நான் உங்களை பிரியப்படுறேன் அப்படின்னு சொன்னா அவன் மனிதனாக இருப்பதற்கு தகுதியற்றவன். சமீபத்தில் கூட நாம் கண்டோம், ஒரு இஸ்லாமிய பெண்மணி அழகான முறையிலே பருதா அணிந்து கொண்டு, ஹிஜாபை அணிந்து கொண்டு, என் புருஷனை விட இவரைத்தான் நான் நேசிக்கின்றேன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வந்தோம். உண்மையிலே நாம் உண்மையான மூமின்களாக இருப்போமேயானால் நம்முடைய பெற்றோர்களை நாம் நேசிக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலான பிள்ளைகள் பெற்றோர்களை நேசிப்பது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பெற்றோர்களுக்கு யார் தொல்லை கொடுக்கிறார்களோ, பெற்றோர்களை யார் அவமரியாதை செய்கிறார்களோ, பெற்றோர்களை யார் வேதனைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு உலகத்திலேயே இறைவன் தகுந்த தண்டனையை கொடுப்பார் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இன்றைய மணமக்களே, சகோதரர் முகமது அப்துல் ரஹ்மான் அவர்களே, அருமையான பிள்ளை அமத்து ஷாஃபி அவர்களே, திருமணத்திற்கு முன்னால் நம்முடைய பெற்றோரை, நம்முடைய குடும்பத்தாரை நாம் நேசித்ததை போன்று திருமணத்திற்கு பின்பும் நம்முடைய பெற்றோரை, நம்முடைய குடும்பத்தாரை, நம்மை படைத்த இறைவனை, நம்முடைய வழிகாட்டியை நாம் நேசித்து வாழ வேண்டும் என்று உங்கள் மூலமாக இந்த சபையோருக்கு நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மணமக்களை வாழ்த்துவதற்காக நாம் அமர்ந்திருக்கின்றோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்துவதற்கென்று அற்புதமான நாகரிகமான ஒரு வாழ்த்தை கற்றுத் தந்தார்கள். பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின். மணமக்களே, அகத்திலும் புறத்திலும் அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் அருள் புரிவானாக. நன்மையான காரியத்தில் மட்டும் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று பெருமானார் அவர்கள் வாழ்த்தியிருக்கின்றார்கள். சபையோர் சார்பாக மணமக்களை வாழ்த்துகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் இந்த தம்பதிகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் குன்றா உடல் நலத்தையும் வழங்குவதோடு படைத்த ரப்புக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நல்ல சந்ததிகளை வழங்கி விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மையோடும் ஒருவர் மற்றவரை பொருந்திக் கொண்டும் புரிந்திக் கொண்டும் வாழக்கூடிய தம்பதிகளாக இந்த தம்பதிகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உங்கள் சார்பாக வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.